பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த கூட்டம் மதிப்பிற்குரிய சகோதரி காளியம்மாள் அவர்களை உங்களிடத்திலே வேட்பாளராக அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு கூட்டம். தேர்தல் சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொலைக்காட்சிகள் வாயிலாக, செய்தித்தாள் வாயிலாக நிறைய செய்திகளை படிக்கக்கூடும், கேட்கக்கூடும், பார்க்கக்கூடும். இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக நாட்டில் தேர்தல் என்பது உண்மையில் ஒரு திருவிழாதான். இந்த தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டால், தேர்தலுக்கான வேலைகள் மும்முரமாக நடைபெற்றால் மகிழ்ச்சி அடைவார்கள் மக்கள். அதை நோக்கி தங்களுடைய சிந்தனையை திசை திருப்புவார்கள், செய்திகளை கவனிக்க தொடங்குவார்கள், அரசியல் கட்சிகள் வேலை செய்ய தொடங்கும், நிறைய நகைச்சுவையும் நடக்கும். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலுக்கும் எங்களுடைய அண்ணன் சரத்குமார் அவர்கள் ஏதாவது ஒரு ஒரு காமெடியை பண்ணிடுவார். போன தேர்தலில் அவர் ஒரு வேலை பார்த்தார், சம்பந்தமே இல்லாம மக்கள் நீதி மையத்தோட போய் கூட்டணி வச்சார். ரொம்ப வித்தியாசமா என்னன்னா, கமலஹாசன் அவருக்கு நாற்பது சீட்டு கொடுத்துட்டாரு. நாற்பது சீட்ல நிறுத்துறதுக்கு ஆள் இல்லாம முப்பத்தி ஏழு சீட்ல ஆளை நிறுத்திட்டு மூணு சீட்டை திருப்பி கமலஹாசன் கொடுத்துட்டாரு சரத்குமார். இந்த மாதிரியான ஒரு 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 நிகழ்வு வந்து ரொம்ப தமிழக இந்திய அரசியல் இதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். சரி, இந்த தேர்தலில் ஏதாவது உருப்படியா செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்திருக்கிற நேரத்துல BJP யோட கூட்டணி பேசலாம்னு போனாரு. கட்சிக்காரர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாரும் இவர் கூட்டணி பேசி ஏதாவது சீட்டு வாங்கிட்டு வருவாரு அப்படின்னு ஆழ்ந்த நம்பிக்கையில இருக்கிற போது திடீர்னு ராத் ராத்திரி ரெண்டு மணிக்கு ஏதோ ஞானோதயம் வந்து அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணி என் கட்சியை நான் உங்களோட இணைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி கட்சியவே கொண்டு போய் பாஜகவோட இணைச்சிட்டார். காலையில பொறுப்பாளர்களுக்கு, மாநில செயலாளர்களுக்கு, மாநில பொறுப்பாளர்களுக்கு இணைச்ச பிறகுதான் விஷயமே தெரியுது. அவன் வெளியில அதிர்ச்சியோட வந்து இதை எப்படி கையாளுறது, ஒரு கட்சியவே கொண்டு போய் சேர்த்துட்டாங்கல்ல, கூட்டணியில சீட்டு வாங்கிட்டு வருவாங்கன்னு பார்த்தா இத்தனை வருஷமா உழைச்சி கொண்டு வந்த கட்சியை கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னு ஒரு பெரிய அதிர்ச்சி. இன்னொரு பக்கம் மக்கள் நீதி மய்யம், உங்க எல்லாருக்குமே தெரியும், எங்களோட ஒரு ஒரு இதற்கு முந்தைய தேர்தலில் எங்களோட சரிசமமான வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. எங்களுக்கு முன்னாடி தே அதற்கு முந்தைய தேர்தலில் ஒரு மாற்றாக அவர் வருவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனா அவர் டிவி எல்லாம் உடைச்சார், நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. டிவியை உடைச்சாரு, திமுகவை கடுமையா சாடினாரு, சர்க்கரை நாற்காலின்னு வசையெல்லாம் பாடினாரு. யாரு? கலைஞர் கருணாநிதி அவர்களை. ஸ்டாலினோட ஆட்சியை கடுமையா விமர்சிச்சாரு, எடப்பாடி பழனிசாமி விமர்சிச்சாரு, நாங்கள் தான் மாற்றுன்னு சொன்னாரு.
என்னென்னமோ செஞ்சார். எல்லாவற்றையும் செய்துட்டு தேர்தலில் நிற்கிறார், தோற்று போகிறார். ஒரு தோல்வி அவரால் தாங்க முடியல. தோல்வியை தாங்க முடியாது அந்த நடிகர் இந்த தேர்தல்ல சீட்டே இல்லைங்க, ஒரு சீட்டு கூட கிடையாது. இந்த தேர்தலில் சீட்டு கிடையாது. ராஜ்யசபா சீட்டை உறுதிப்படுத்திக் கொண்டு தேர்தல் பிரச்சாரம் செய்வேன், அதாவது யாரை எதிர்த்து மிக தீவிரமாக கட்சி தொடங்கினாரோ, யாரை ஆட்சி அரியணையிலிருந்து அகற்ற வேண்டும் என்று நினைத்தாரோ அவரோடே போய் கூட்டு, அவரோடு போய் கூட்டணி வைத்து அவரும் சமரசத்திற்கு ஆட்பட்டு காணாமல் போயிட்டாங்க. இந்த மாதிரியான அரசியல் களம், தமிழக அரசியல் களம், இந்திய அரசியல் களம் இது போன்ற சூழ்ச்சிகள் நிறைந்ததுதான். இங்க நீங்க உங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதே மிகப்பெரிய சவாலான காரியம். என் தம்பி அபு பேசும்போது குறிப்பிட்டார், seeman மட்டும் தலையை ஆட்டினால், அண்ணன் seeman மட்டும் சரி என்று சம்மதித்தால் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை நடத்தக்கூடிய இடத்துக்கு seeman நகர்ந்து போயிடுவார். திமுக மிக மிக முக்கியமான இடத்திற்கு என்ன சொல்லணும்னா, அண்ணன் சீமானா ஸ்டாலினா அப்படின்னு நீங்க ஒப்பீடு செஞ்சு பாத்தீங்க அப்படின்னா, ஒருவேளை திமுகவை நோக்கி நாங்கள் நகர்ந்தால் ஸ்டாலினை விட மிகச்சிறந்த பேர், மிகச்சிறந்த புகழ், மிகச்சிறந்த திறமை வாய்ந்தவர் என்ற பெயர் சீமானுக்கு இருக்கும். அதிமுகவை நோக்கி நகர்ந்தாலும் இதேதான் நடக்கும். இது எல்லா வாய்ப்புகளும் அரசியலில் உண்டு. இதை செய்யலாம், கூட்டணி வைக்கலாம், சரத்குமார் போல கட்சியை கலைத்து விட்டு போய் அந்த கட்சியில் சேரலாம். ஆனால் இதை நாங்கள் செய்ய விரும்பல. ஏனென்றால் நாங்கள் எங்கள் மக்களுக்கு வார்த்தை கொடுத்திருக்கிறோம். பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் இரண்டாயிரத்தி பத்தில் இதே போன்ற ஒரு அண்ணன் seeman அவர்கள் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி வைத்துக் கொண்டு என்ன வார்த்தை சொன்னோமோ அந்த வார்த்தைக்கு உறுதியாக இன்று வரை இந்த மண்ணில் ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது. அன்று பதிவு செய்தோம், எந்த தேசிய கட்சியோடும் திராவிட கட்சியோடும் கூட்டணி இல்லை என்று சொன்னோம். இன்று வரை கூட்டணி இல்லை. கோடிக்கணக்கில் பணம் வாங்கலாம், இருபது முப்பது சீட்டுகள் வாங்கலாம். இவ்வளவு சிரமப்படாமல், இவ்வளவு கத்தாமல், இவ்வளவு உழைக்காமல் காளியம்மாளை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கலாம். செய்யலாம், தாராளமா செய்யலாம். அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தும் அது சரியில்லை. ஏனென்றால் நாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்தது இவர்களை எதிர்த்துத்தான் ஆரம்பித்தோம். எங்களுக்கு முன்பாக இவர்களை எதிர்த்து அரசியல் கட்சி தொடங்கியவர்கள் காலகாலத்தில் இவர்களிடத்தில் சரணடைந்தார்கள். அந்த தவறை செய்யக்கூடாது என்று இன்று வரை எதிர்த்து தனித்து நிற்கிறோம். இதை மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இதை மக்கள் மிக தெளிவாக புரிந்துக்கணும். எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் அதை இடது கையால் புறக்கணித்து விட்டு உண்மையாக மக்களுக்காக களத்திலே நிற்கிற ஒரே கட்சி சமகாலத்தில் naam tamilar கட்சி மட்டும்தான்.
இன்னொரு கூடுதலான செய்தி என்னன்னா, சமீபமா நான் ஒரு எட்டு மாதங்களுக்கு மேலாக என்னுடைய தாய் கிராமத்துல கிராமத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நான் கிராம கிராமங்களில் வாழ்ந்து பழக்கப்பட்டவன் கிடையாது. ஒரு முப்பது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் நகரத்தில் வாழ்ந்தவன். ஒரு வேலை காரணமா எட்டு எட்டு மாசமா நான் கிராமத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த கிராம சூழலை இந்த திராவிட அரசியல்வாதிகள் ஒட்டுமொத்தமாக நாசகரமான ஒன்றாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். ஒரு வேலை நடக்குது, வேலைக்கு ஆள் வேண்டும் என்றால் முன்பு போல கிராமங்களில் இளைஞர்கள் வேலைக்கு வருவது இல்லை, அவர்களுடைய தகப்பன்மார்கள் வேலைக்கு வருவதில்லை, பெண்கள் வேலைக்கு வருவதில்லை. என்ன காரணம்? நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர்கள் படித்து விட்டார்கள், அதனால் வேறு வேறு இடங்களுக்கு வேலைக்கு சென்று விட்டார்கள் என்று. உண்மைதான். ஆனால் கூலி வேலை செய்யக்கூடியவர்களும் டெய்லி வேஜஸும் தினக்கூலிகளும் இன்றும் கிராமத்தில் இருக்கிறார்கள். அன்றாடம் வேலை செய்து தங்களுடைய குடும்பத்தை ஓட்டக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்படி உழைக்கிற ஒவ்வொரு இளைஞனுக்கும் ஒவ்வொரு குடும்பஸ்தனுக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் டாஸ்மாக் என்ற பெயரிலே சாராய கடைகளை திறந்து வைத்து ஊட்டி கொடுத்து ஊட்டி கொடுத்து அவன் மூளையை மழுங்கடித்து உழைப்பில் இருந்து அவனை வெளியேற்றி அவனை சக்கையாக மாற்றிவிட்டார்கள். அந்த காலத்துல எழுபது வயசுல வயசான ஒரு முதியவர், ஒரு கிழவர் செய்கிற வேலையை முப்பது வயசுல இன்றைக்கு இளைஞர்களால் செய்ய முடியல, செய்ய முடியல. இது நிஜம். இந்த சிறு குழுக்கள், இந்த மைக்ரோ பினான்ஸ், இந்த என்னென்னமோ வருவாங்க, இந்த பணம் கொடுப்பாங்க இல்ல, அந்த மாதிரி கிராம அப்படியல், இந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்றான் அவன்லாம் சும்மா கடனை கொடுக்குறான் உனக்கு, நீ வட்டி கட்டுற, கடனோட சேர்த்து வட்டியும் கட்டுற, நீ சம்பாதிக்கிற பணம் தினமும் அந்த வட்டிக்கு போகுது. வாரத்துல ஏழு நாள் எட்டு பேருக்கு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு எழுநூறு ரூபா, அறுநூறு ரூபா, ஆயிரத்தி முந்நூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபா கட்டுறான். இது தொடர்ச்சியா நடக்குது. ஒரு நாள் வேலைக்கு போலன்னா கடன்காரன் வீடேறி மகா கேவலமா பேசுறான். என்ன நடந்திருக்கு? கிராமத்துல இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் கடனாளியாக மாறி இருக்கிறார்கள். ஒரு நாள் வீட்டுல வேலைக்கு போய் புருஷன் கொண்டு வந்து சம்பளம் கொடுக்கலனாலோ, இல்ல வேலைக்கு போற பெண்கள் சம்பளத்தை எடுத்துட்டு வந்து அந்த சீட்டுக்காரனுக்கு திருப்பி கொடுக்கலனாலோ அன்னைக்கு மானம் போச்சு. வீட்டுக்குள்ளே இருந்துக்குவான், வந்து வெளிலன்னா இல்லைன்னு சொல்லு. இது நடக்குதா இல்லையா? சிரிக்கிறீங்கன்னா நடக்குதுன்னு அர்த்தம். என்ன காரணம்? நான் கடன்காரனா இருக்கிறதுக்கு விருப்பப்படல, எனக்கு தேவையில்ல. உழைப்பதை சரியான ஊதியம் பெற்று வேலை வாய்ப்புகள் இருக்கிற பட்சத்துல, ஒரு தொகுதிக்குள்ள, ஒரு கிராமத்துக்குள்ள, ஒரு மாவட்டத்துக்குள்ள முறையான வேலை வாய்ப்புகள் இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரி கடன் உதவி நிறுவனங்கள் எதுவும் தேவைப்படாது. வட்டிங்கிற பேர்ல கண்ணுக்கு தெரியாம நம்ம உழைச்ச பணம் வட்டி காசு அவன்கிட்ட போறது காலம் முழுக்க கடன் கட்டிக்கிட்டே இருக்கு. எந்த உருப்படியான வேலையும் செய்ய முடியறது இல்ல, பணம் சேர்க்க முடியல, எதுவும் முடியல.
இந்த மாதிரியான சூழல்களுக்குள்ள கொண்டு வந்து வேலை வாய்ப்பு இல்லாம, பொருளாதார உற்பத்தி இல்லாம கிராமங்களை மலட்டு கிராமங்களாக இந்த அரசியல் கட்சிகள் மாற்றி வச்சிருக்கு. இது சாதனை, இதெல்லாம் சாதனை. இந்த மாதிரியான சிக்கல்களுக்குள்ளாக இருந்து மக்களை விடுவிக்கணும், மக்களை வேற ஒரு இடத்துக்கு வேற ஒரு தளத்துக்கு நகர்த்தி முன்னேற்றி கொண்டு போகணும். இந்த சிக்கல்களை, இந்த மைக்ரோ பினான்ஸால வர்ற சிக்கலை மாமனுக்கு, மச்சானுக்கு, தங்கச்சி பிள்ளைங்களுக்கு, அங்காளிகளுக்கு, பங்காளிகளுக்கு சீர் செய்ய முடியல, மொய் வைக்க முடியல, அதனால ஏற்படக்கூடிய அவமானத்தை டாஸ்மாக்ல சரக்கடிச்சு சரக்கடிச்சு எண்பது வயசு கிழமை செய்யற வேலையை முப்பது வயசு ஆளால செய்ய முடியாம போகுதே, அந்த உடல் பலகீனத்தை, அந்த அவமானத்தை எவன் ஒருவன் உணர்கிறானோ, எவன் ஒருவன் அங்கு வாழ்கிறானோ அவனால் தான் அதை சரி செய்ய முடியும். வேற யாராலையும் முடியாது. சொல்வார்கள், ஒரு திருநங்கையுடைய வேதனை என்னவென்று நம்மால் படிக்க முடியும், நம்மால் புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய முடியும், ஆனால் உணர முடியாது. அதுக்கு நாம அப்படி இருக்கணும். ஒரு பாவப்பட்டவன், ஒரு கடுமையான நோயாளி, அவனோட வழி என்னவென்று தெரிவதற்கு நாம் அப்படி இருக்கணும், நமக்கு இருக்கணும். இந்த துன்பங்கள் துயரங்கள் என்னவென்று தெரிவதற்கு அந்த நிலத்திலிருந்து அந்த இடத்திலிருந்து எவள் ஒருவள் கிளம்பி வந்தாலோ அவளுக்கு தான் தெரியும், அது காளியம்மாவுக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நிறைய பேர் சொன்னாங்க, மேடைகள்ல வெளிப்படையா பேச சொல்லுவோம், காளியம்மாள் அவர்களையும் எதிரே நிற்கக்கூடிய வேட்பாளர்களையும் ஒரே மேடை போட்டு ஒன்றாக பேச சொல்லுவோம், விவாதிப்போம், மக்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி. நான் ஒன்றரை கோடி ரூபா லோனு எடுத்த லோனு ஒன்றரை கோடி ரூபாய இந்த மேடை மேல வச்சு சத்தியமா சவால் விடுறேன், காளியம்மாளை எதிர்த்து நான் பொய் சொல்லல, இத்தனை பேர் சாட்சி, கேமரா இருக்கு, யூடியூப் இருக்கு, லைவ் இருக்கு. இந்த தொகுதியில இந்த மணல் மேட்டுல யார் ஒருத்தன் என் சகோதரி காளியம்மாவை எதிர்த்து எந்த வேட்பாளர் இதே போல மேடை போட்டு நின்னு சரிக்கு சமமா தர்க்கம் பண்ணி அரசியல் பேசி மக்கள் மனதை வெல்கிறாரோ ஒன்றரை கோடி அவருக்கு வச்சுக்க, லைஃப் டைம் செட்டில்மெண்ட். இல்ல இல்ல லோன் இப்பதான் எடுத்திருக்கேன், கொடுத்துருவேன், உங்க மேல இருக்க நம்பிக்கை தான். அதனால அது சாத்தியப்படாது. அதெல்லாம் கூப்பிட்டா நீங்க வரமாட்டாங்க, அதெல்லாம் ஒரு போதும் வரமாட்டாங்க. ஒரு பிரச்சனை அவனுக்கு ஒன்றரை கோடி ரூபா ஒரு பணம் இல்லை, அது ஒரு பிரச்சனை, நம்மளால முடிஞ்சது அவ்வளவுதான். அதனால மக்கள் என்னன்னா குறைஞ்சபட்சம் நிறைய ஓட்டு போட்டீங்க தானே, நீங்க நிறைய தேர்தல்கள்ல ஓட்டு போட்டீங்க, சட்டமன்ற தேர்தல், அந்த தேர்தல், இந்த தேர்தல், எத்தனையோ தேர்தலில் ஓட்டு போட்டீங்க, மாற்றம் வேணும்னு ஓட்டு போட்டீங்க. ஆனா எந்த மாற்றமும் நடந்த மாதிரி தெரியல. மாற்றத்தை கொடுக்கிறோம் என்று வந்தவர்களும் கடைசியில அந்த சாக்கடையில போய் சரணடைஞ்சிட்டாங்க. இப்ப என்ன செய்ய போறோம்? இந்த திமுகவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. நீங்க நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு பூச்சாண்டியை காட்டி ஓட்டு வாங்கிடுவாங்க. நான் வெளிப்படையா பேசுறேன், பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவை ஆள்வதற்கு தமிழ்நாட்டுல ஒரு தொகுதி கூட வெல்லணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. தமிழ்நாட்டை புறக்கணித்து விட்டு இந்தியாவை பாரதிய ஜனதா கட்சியால் ஆள முடியும். இது உண்மை. நீ தேவையில்ல, ஒண்ணு கூட தான் இல்ல, ஆளலையா இந்தியாவை? அறுதி பெருமையோட ஆளலையா பாஜக பாரதிய ஜனதா கட்சி? நீ ஒரு பொருட்டே இல்லைங்கிற போது நீ உள்ள வந்துரும் வெளியே போயிரும்னு பொய் சொல்லி இந்த திமுக வாக்குகளை வாங்குறது. நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கணுமா? ஆமா எதிர்க்கணும், உறுதியா எதிர்த்து அழிக்கணும். இந்த நாட்டில் ஒரு முழுவதும் நிலம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய விஷச்செடி, இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தவனையும் சாப்பிட்டு செரிச்சு ஏப்ப விடம் கூடிய ஒரு விஷ ஜந்து பாரதிய ஜனதா கட்சி. இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த அஞ்சு வருஷத்துல இந்தியாவுல தேர்தலே இருக்காது. தேர்தல் நடத்த மாட்டான். முதல்ல இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை மாத்துவான், மறுதர்மத்தை கொண்டு வந்து இதுதான் சட்டமா, எல்லா வேலையும் செய்வான், எல்லா வேலையும் செய்வான், எல்லாமும் நடக்கும். சுதந்திரம் என்பதை அதன் பிறகாக நாம் கனவுதான் காணணும். அந்த ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்திடுவான். அதற்கு மிக தீவிரமாக வேலை பார்க்கணும், அவர்களை எதிர்க்க வேண்டும். அதுக்காக நான் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னா அது முட்டாள்தனம். திமுக எந்த காலத்தையும் பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்க மாட்டான். இவன் கொண்டு வர்ற அத்தனை சட்டத்துக்கு பின்னாலும் திமுக அல்லது அதிமுகவினுடைய ஒப்புதல் இருக்கும். இவங்க மண்டையாட்டி தான் சட்டம் உள்ள வரும். எடப்பாடி பழனிசாமி மண்டையாட்டி தான் சிஏஏ உள்ள வந்துச்சு. ஸ்டாலின் மண்டையாட்டி தான் மீத்தான் எரி மீத்தேன் எரிகாற்று எடுப்பு திட்டம் முதற்கொண்டு உள்ள வந்துச்சு. எல்லாமும் இவர்கள் செய்கிற பித்தலாட்டங்களால வருது. ஒண்ணும் இல்லைங்க. திமுக இந்த தடவை தமிழ்நாட்டுல ஜெயிச்சா, இந்த தொகுதிகளை திமுக கைப்பற்றினா சத்தியமா பாரதிய ஜனதா கட்சி உள்ள வரும். திமுக ஜெயிச்சா உள்ள வரும். எப்படி வரும் தெரியுமா? ஒவ்வொரு அமைச்சர் மேலையும் ஊழல் புகார். செந்தில் பாலாஜியை தூக்கி வை புழல்ல, பொன்முடியை தூக்கி போடு, அடுத்து யார் இருக்கா, வீராசாமியா தூக்கு, இந்த ஜாபர் சாதிக்கு போத பொருளுங்க, கஞ்சாங்க. பிஞ்சு பிள்ளைகள்ல கஞ்சாவை அடிச்சு ஒண்ணுமே இல்லாம உதவாம எதுக்குமே உதவாத ஒரு பிணமாக, கூடாக, சவமாக, தாய்க்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாத வெறி பிடித்த மனிதர்களாக இந்த கஞ்சா.
இந்தியா ரெண்டாயிரம் கிலோ, மூவாயிரம் கிலோ, நாலாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடின்னு இந்தியாவில தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தன் கடத்துறான். அவன் திமுக பொறுப்புல இருக்கான், முக்கிய பொறுப்புல இருக்கான், ஸ்டாலின் பக்கத்துல இருக்கான், நிதி கொடுக்குறான், படம் எடுக்கிறதுக்கு நிதி கொடுக்குறான். போதை பொருள் வித்த காசுல உன் கை படல, திமுக கை படல. கொடுத்த நிதி ஜாபர் சாதி கொடுத்தானே நிதி, செக் போட்டு கொடுத்தானே அந்த காசு, உதயநிதி ஸ்டாலின் கொடுத்த காசு, ஸ்டாலின் கொடுத்த காசு, நான் எல்லா காசையுமே போதை பொருளை வித்து, கஞ்சா வித்து, அதை மேற்கொண்டு ஸ்டஃப் வித்து தான் சம்பாரிச்சுங்கிறான் அவன். அவர்களை ஊக்கப்படுத்தி வளர்த்து விடுவது இந்த திமுக. இந்த திமுக இன்னும் எக்கச்சக்கமான கேடுகளை, கேவலங்களை இந்த திமுகவும் அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரசும் இந்த நிலத்திற்குள்ளாக நிகழ்த்தி இருக்கிறது. இதில் இருந்து மக்களை மீட்டெடுத்து நாம் வெளியில வரணும். ஒரு புதிய ஆற்றலாக கட்டாயமா ஓட்டு போடுங்க. கட்ட என்ன நடந்துற போது கட்டாயமா ஓட்டு போடுங்க. காளியம்மாள் அவர்களுக்கு இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த ஒரே ஒரு முறை உங்களுடைய அத்தனை ஓட்டை பாரபட்சம் இல்லாமல் ஒரே ஒரு முறை நீ காளியம்மாவுக்கு போடு. அப்புறம் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு, என்ன நடக்குதுன்னு பாருங்க. நீங்க நீங்க பார்க்க தானே போறீங்க, பார்க்க தானே போறீங்க. அதற்கான வாய்ப்பை மதிப்பிற்குரிய மக்கள் வழங்க வேண்டும். நாம் தமிழர் கட்சிக்கு சகோதரி காளியம்மாள் அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்த வேண்டும். நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்த வேண்டும். உண்மையிலே சத்தியமா சொல்றேன், சகோதரி காளியம்மாள் போல ஒரு தரமான வேட்பாளரை நீங்கள் எங்கு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு எளிய பின்னணியிலிருந்து தன்னைத்தானே உருவாக்கி கொண்டு வளர்த்து கொண்டு அந்த இடத்திற்கு தன்னை தகுதியுடையவளாக மாற்றிக்கொண்டு நித்தம் உழைத்து மக்களோடு நின்று வழக்குகள் வாங்கி படித்து மக்களுக்காக போராடி இந்த இடத்திற்கு வந்து அவர்கள் நிற்கிறார்கள். அது குறித்து எனக்கு பெருமையும் உண்டு, அது குறித்து எனக்கு மிகுந்த மரியாதையும் உண்டு. இது போன்ற ஒரு வேட்பாளர் உங்களுக்கு ஒருபோதும் கிடைக்க மாட்டார். மக்களுக்கு உண்மையாக இருக்கக்கூடியவர். ஆகவே அவருக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள். இது போன்று மீண்டும் ஒரு கூட்டத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.